Makkal T V நேயர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இன்று நம்ம பார்க்கறது டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாசத்துல வந்து கார்த்திகை மார்கழி இரண்டு மாதங்களும் கூடின ஒரு அமைப்பு வருது. இப்போ நம்மளுக்கு கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் இரண்டுமே வந்து தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வீக மாதம் நிறைய ஐயப்பன் மாலைகள் போ ஐயப்பனுக்கு மாலை போடுறது, கார்த்திகை விரதம் இருக்கிறது, நிறைய விசேஷங்கள். தெய்வீக மாதம் அப்படிங்கிறதே அதனுடைய கருத்து. அப்போ இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களும் நிறைய விரத முறைகளை வந்து கடைபிடிப்பாங்க. இந்த விரத முறையை கடைபிடிக்கிறது அந்த ஆண்டு முழுவதும் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல தொழில் வளம், ஆயுள் பலம், ஆரோக்கிய பலம், வீட்டினுடைய சுபிக்ஷம், ஐஸ்வர்யங்கள், அவங்களுடைய குலதெய்வ சப்போர்ட், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலம் அந்த இரண்டு மாதங்கள் க விரதத்தை கடைபிடிக்கும் ஒரு அமைப்பு. மேச ராசி அப்படின்னு எடுத்தா முதன்மையான ஒரு ராசி. அந்த ராசி பார்த்தீங்கன்னா அது மேஷ லக்னம் ராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வந்து முதன்மை பெற்றவர்கள். அப்ப இந்த மேஷத்துல அஸ்வினி அப்படிங்கிறது தொடக்கம். அஸ்வினிங்கிறது வந்து முழு முதற் கடவுளாகிய கேது பகவானுடைய அமைப்பு. அஸ்வினி அப்படிங்கிறது கேது பகவானுடைய அமைப்பு. அப்போ நம்ம விநாயகர் இல்லாம எந்த விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு கை கொடுக்காது. அவர் தான் முதல் கடவுள். அவர் இல்லாம எந்த வழிபாடும் சரி, எந்த விதமான ஒரு செயல்பாடும் நம்மளால வந்து செய்தா அதுல திருப்தி இருக்காது, முழுமை அடையாது. அவர் பேரே வந்து முழு முதல் கடவுள்னு சொல்றாங்க. அப்போ அந்த ரீதியா மேச ராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாத பலன் ஆகிய ஐப்பசி மாசத்துல சூரியன் வந்து இவ்வளவு ஒரு மாத காலமாக உங்களுக்கு நீசத்தன்மையில இருந்தது. அப்ப சூரியன் தான் பலம். சூரியன் என்பது கதி, அவங்களுடைய விதிமதி கதியை நிர்ணயிக்கக்கூடியது வந்து சூரியன். அப்ப இந்த சூரியன் பலம் ஏழாம் இடத்துல நீசமாகி குடும்பத்துக்குள்ள சில சச்சரவுகள், சண்டைகள், தொழில சில வீழ்ச்சிகள், இது எல்லாமே இருந்துட்டு இருந்தது. அப்ப இந்த மேஷத்துல இருக்கக்கூடிய அமைப்புப்படி உங்களுக்கு எட்டாம் இடத்துல இப்ப சூரியன் விருச்சிகத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப இந்த விருச்சிக ராசியில உட்காரும் போது சில அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுவார். நீசத்துல இருந்து அவர் அப்படியே ஜம்பா எட்டுல வந்து உட்காரும் போது சில அதிசயங்களையும் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அதிர்ஷ்டக்காரனாகிய விருச்சிகம் என்கிற இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்களுடைய ராசிநாதனும் அந்த செவ்வாயும் அங்க சூரியனுடைய வீட்டுல பலம் பெறும்போது என்ன உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா ஆளுமை திறன் ரொம்ப அதிகமாகும். உங்களுக்கு எது நம்ம தொட்டதெல்லாம் வந்து இவ்வளோ நாட்கள் நம்மளுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு வேலை கொடுத்துட்டு இருந்துச்சோ அதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது போக ஏதாவது வீடு கட்டி பாதியில் நிற்கிது, எனக்கு லோன் அமையலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதம் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். உங்க ராசிக்கு மெயினான விஷயம் குரு பகவான் பொன்னவன் அப்படிங்கக்கூடிய சுபர் நல்ல கிரகம். அவர் தான் வந்து குரு பகவான் பார்வைப்பட்டாலோ குரு பகவானுடைய சேர்க்கை இருந்தாலும் எந்த ஒரு ராசியும் பலம் பெறும் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்து. அப்படி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவானும் ஐந்தாம் இடத்துல கேதுவும் அமர பெற்றிருக்கனால என்னன்னா குழந்தைகளால் இருக்கக்கூடிய பிரச்சனை, வேலை வாய்ப்பு குறைவா இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு தீர்ற காலம். மெயினான விஷயம் கடகத்துல வந்து குரு வந்து ரொம்ப ஆதிக்க பெற்று அதிசார குருன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து நம்மளுடைய முன் வக்ரம் எடுத்து நிறைய ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த குரு. அப்ப அந்த குரு உங்களுக்கு நல்ல ஸ்தானத்துல இருக்கிறார். அதே கேது சூரியனுடைய வீட்டுல இருக்கும்போது எந்த பிரச்சனையினால நம்மளுக்கு சில கஷ்டங்கள் வருது, எந்த விஷயத்துல நம்ம வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசித்து அதை தீர்க்கமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் புத்தி கூர்மையும் இந்த கேது பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அப்ப ராகுவோடைய அமைப்பு என்ன? உங்களுடைய வளர்ச்சி, லாபத்தை கொடுக்கக்கூடிய வளர்ச்சியை மேன்மேலும் உயர்த்தி நல்ல காரியத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு அமைப்பை உங்களை செயல்படுத்த வைப்பார். நீங்க செய்ய வேண்டியது ஆன்மீக வழியிலையும், ஆன்மீகம் அப்படின்னா நீங்க சில கோயில்கள், பழங்கால கோயில்களுக்கு, ஆஹ் சில பேருக்கு வந்து அன்னதானங்கள், குழந்தைகளுக்கு ஏதாவது உங்களால் படிப்புக்கு உண்டான உதவிகளை செய்யும் போது இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையான ஒரு பலாபலனை கொடுக்கும். அற்புதமான ஒரு அமைப்பும் இது உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. ரிஷபம் அப்படிங்கிறது இரண்டாம் இடம். இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்று ரெண்டு அப்படிங்கக்கூடிய ஒரு வரிசை முறையில தான் கிரகங்களும் இருக்கு, நட்சத்திரங்களும் இருக்கு, ராசிநாதங்களும் இருக்காங்க. அப்படி இரண்டு அப்படின்னாவே தனம், பணம், இதை தான் நம்ம சொல்லணும். அப்ப தனகாரகன் அப்படின்னா இரண்டாம் இடம். அப்படிப்பட்ட இரண்டாம் இடம் தான் ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பெயர்ச்சி. அப்ப இந்த அதிசார குருவோடைய அமைப்பு உங்களுடைய தகவல் தொடர்பு, உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்க எதையெல்லாம் வந்து டீல் பண்ண முடியாம தவிக்கிறீங்களோ அதையெல்லாம் டீல் பண்ணக்கூடிய உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப குரு பகவானுக்கு உங்களுடைய ராசி பதினொன்னு, அப்ப தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு. உடல் நிலையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கவனம், மூச்சு திணறல், உங்களுக்கு வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிற மாதிரி இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்க இதைய பார்த்துக்க கொள்ள ஒரு அமைப்பு உங்களுக்கு இதுல இருக்கு. இந்த மாசத்துல எதை சரி செய்யணும், எதை நம்ம வந்து விட்டு விலகணும், எதுல இருந்து நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அப்ப சூரியன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல, கலஸ்தர காரகனாகிய ஏழாம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறதுனால கௌரவம் கிடைக்கும். வீட்டுல உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு செல்வ செழிப்பு, அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய அமைப்புப்படி நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்காரு. அப்ப நாலுனா யாருக்கும் ஜாமீன் போடுவது நீங்க கூடாது. அதுவும் முக்கியமா பத்திரத்தை வச்சு நீங்க ஒரு ஜாமீன் போட்டீங்கன்னா அதுல மாட்டிக்குவீங்க. அது கொஞ்சம் இந்த மாசம் நீங்க கவனமா இருக்கணும். ஏதாவது மாலை போடுறவங்க இருக்காங்க, நாங்க நடந்து ஒரு கோயிலுக்கு போறோம்னா கண்டிப்பா நீங்க போங்க. முதல் நீங்க வேண்டக்கூடிய தெய்வம் உங்க குலதெய்வமா இருக்கணும். அது உங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். சுக்கிரனும் செவ்வாயுமே பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல இருக்காரு. அவரும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய சூழல் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழலாகவும் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். அப்பாடா நான் தப்பிச்சிட்டேன்ப்பா, எனக்கு இதுல நான் மாட்டிருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற கூடிய ஒரு அமைப்பை இந்த மாசம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுனம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் ஒரு வலுவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மற்றவங்க உதவி செய்வார்கள். உடன் பிறந்தவர்கள் நம்மளுக்கு பலமாக இருப்பார்கள். நம்ம எடுக்கிற காரியம் தைரியம், அங்க என்னென்னலாம் இருக்கு, தைரியம் இருக்கு, உடன் பிறப்புகள் இருக்கு, நம்மளுக்கு நல்ல ஒரு பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, தாய் மாமனுடைய சப்போர்ட் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்ப மிதுன ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் நான் சொல்வது அவர்களுக்கு தாய்மாமன் அமைப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். நீங்க நோட் பண்ணலாம், அந்த மிதுன ராசியில இருக்கிறவங்க தாய்மாமன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய பலம் அதிகமாக இருக்கும், சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அதை நீங்க பயன்படுத்தி அவரோட வழியில நீங்க செல்லும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த மிதுனம் அப்படிங்கக்கூடியது புதன். இந்த புதனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப பலம் பெற்று இருக்கு. உங்களுடைய ஆறாம் இடத்தில் சூரியன் வந்து உட்கார்ந்துருக்காரு. இப்போ அஞ்சுல வந்து நீசமாயிருக்கு. அப்ப இவ்வளோ நாள் நீசமான போன மாசத்துக்கு உடைய ஒரு சூரியன் இன்னைக்கு ஆறுல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமை மிக்க ஒரு கிரகங்கள். உங்களுடைய ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்துக்குடையவரும் உங்களுடைய பதினொன்னுக்குடையவரும் எல்லாமே வந்து ஆறுல இருக்கும்போது என்ன, ஆறுங்கிறது ருணரண ரோகம், அது போக அது எதிரியை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ஒரு ஜெயிக்கிறது வெற்றிங்கிறது அந்த மூணாம் இடம் உங்களுக்கு சுட்டி காட்டுது. அப்ப இந்த மூன்றாம் இடத்தை என்ன ஒரு வலிமையா இருக்கு அப்படின்னா செவ்வாய் அங்க வலிமையா இருக்கு. அப்ப உங்களுக்கு வெளிநாடு போகிறது, உத்தியோக உயர்வு, சில சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சரி, நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம்? இப்ப எனக்கு ஏதோ ஒரு மன சஞ்சலம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரு இரண்டு மாத காலமாகவே நீங்க மன சஞ்சலத்துல இருப்பீங்க. இந்த மன சஞ்சலம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா உங்களுடைய அடுத்த ஸ்தானமான தனஸ்தானத்துல குரு பகவான் அதிசார வக்ரம் எடுத்திருக்கு. அப்போ ஒரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மாறுபட்ட ஒரு கருத்து. அப்ப இந்த மாறுபட்ட விஷயங்கள்லயும் ஒரு நல்லது நடக்கும். ஏன் அப்படின்னா அவர் அங்க உச்சம் பெற்று கடகத்துல தன்னுடைய ஒரு ஆளுமையான ஒரு வீட்டுலதான் இருக்காரு. அப்ப அது நீர் நிலையான ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த எடை என்ன பலம். அப்ப குரு உங்களுக்கு பண வரவை தரப்போகக்கூடிய ஒரு காலம். பெரும் பணம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரு லேக்ஸ் கணக்குல நான் ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன், எனக்கு இது சேலானா ஒரு பணம் வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு பக்கத்துல வந்துருச்சு. அப்ப குரு உங்களுக்கு என்னவா இருப்பார் அப்படின்னா தனக்காரகனாகி ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. ஒரு விஷயத்த சேல் பண்ணி ஒரு விஷயத்த நீங்க வந்து ஆஹ் செயல்முறைப்படுத்த முடியாததை உங்களுக்கு செயல்படுத்தி அதன் மூலியமாக ஒரு பண வரவை கண்டிப்பாக உங்களுக்கு தர இருக்கிறார். நீங்க செய்யறது கருப்பராயர் முனீஸ்வரர். இந்த கருப்பராயர் முனீஸ்வரரை நீங்க எப்பவுமே கைவிடாதீங்க. உங்களுக்கு அவர் ரொம்ப பலமான ஒரு விஷயம். கூரை இல்லாத ஒரு தெய்வத்தை நீங்க ரொம்ப வழி வழிபடும் போது அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒரு ஆஹ் வழிகாட்டியாகவும் நீங்க நினைச்ச காரியம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அடிக்கடி உடல் சோர்வு ஏன் அப்படின்னா அந்த புதன் உங்களுக்கு பன்னிரெண்டு, உங்களுக்கு ரெண்டுல குரு இருக்கும்போது என்ன இருந்தாலும் ஆறுல தான் இவ்வளோ கிரகங்கள் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ உடல் சோர்வு, தலைவலி, கைகால் ஒரு அலைச்சல் இது எல்லாமே கொடுக்கும். இதுல இருந்து உங்களை நீங்க கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு உடற்பயிற்சி, தியானங்கள் இந்த காலகட்டத்துல தொடங்குனீங்கன்னா உங்களுடைய உடலை நல்ல வலிமையாக கொண்டு செல்லலாம். தொழில எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இரண்டு மாதம் தொழிலில் ரொம்ப நெருக்கடி. நெருக்கடினா எது தொட்டாலுமே உங்களை தவறாக சொல்லுவார்கள். எப்ப பாரு வந்து நீ சரியில்லை, உனக்கு நீ நல்லா வேலை செய்யல அப்படிங்கக்கூடிய ஒரு குறையை சொல்லி கொண்டு இருப்பார்கள். அதுல இருந்து இந்த மாசம் உங்களுக்கு அற்புதமான ஒரு ரிலீஸ் கொடுக்கும். எதெல்லாம் குறையோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நேரம். இவர் மாதிரி வேலை செய்யணும்னு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குடும்பஸ்தானத்துல சில மகிழ்ச்சிகள் உங்களை தேடி வரும்.
கடகம் நாலாம் இடம், எப்பவுமே வந்து காலபுருஷனுக்கு நாலாம் இடம். இந்த நாலு அப்படிங்கிறதாவே குடும்பஸ்தானம் சொல்லுவாங்க, வண்டி வாகன ஸ்தானம், உங்களுடைய தொழில் ஸ்தானம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலாம் இடம். நாலாம் இடம் ரொம்ப பலம் பெற்று இருந்தால் ஒரு மனிதனை யாராலும் வீழ்த்த முடியாது. இதுதான் வந்து ஒரு கான்செப்ட். அப்ப நாலாம் இடம் அப்படின்னா அவருக்கு எல்லா சுகபோக வாழ்க்கை, அதுல என்ன இருக்கு? சுகபோக வாழ்க்கை எல்லாமே அதுல அடங்கி இருக்கு. அப்ப இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து சந்திர பகவான். அப்ப மனோகாரகன். இந்த மனோகாரகன் நம்ம மனசை சந்தோஷப்படுத்தினாதான் ஒரு விஷயத்த ஆழமா உள்ள போக முடியும். இப்ப நீங்க என்ன செயல் செய்தாலும் மனசு சரியில்லைன்னா அந்த விஷயம் நம்மளுக்கு சக்சஸ் கொடுக்குமா? அது திருப்தி இருக்காது. எல்லாமே அறகுறையா தான் நம்ம செய்ய முடியும். அப்ப இந்த மனோகாரகன் நம்மளுக்கு நல்ல வலிமையா இருந்தா ஒரு விஷயத்த இன்ட்ரெஸ்டா செஞ்சா அது உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்க கூட ஃபினிஷிங் கொடுத்துரும். அப்ப இந்த மனோகாரகனாகிய இந்த கடகத்துக்கு அதிபதி உங்களுடைய ராசிநாதன். அப்ப என்ன, மனசை நல்லா சந்தோஷமா வச்சுக்கோங்க, திடமா வச்சுக்கோங்க. இப்பதான் உங்களுக்கு தூரமா ஏதோ ஒரு பூக்கள் தெரியுது, நம்மளுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க போகுதுங்க கூடிய உத்வேகம் இந்த மாத காலம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய குல தெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு துணை நின்று காத்திரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா இதுல மைனஸ் கண்டிப்பா உடல்நிலை பாதிக்கும். இந்த உடல்நிலையில் என்ன பாதிக்கும் அப்படின்னா கல்லீரல் பிரச்சனை, ஃபேட்டி லிவர், உங்களுக்கு ஏதாவது உடம்புல வந்து அதிகமான சுகரு, உடம்ப உருக்குறது, இது எல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு இந்த வெளிச்சத்தை நோக்கி நீங்க கண்டிப்பா அடி எடுத்து வைக்கலாம். இவ்வளவு நாள் சில கடன்கள் இருந்திருக்கும் உங்களுக்கு, கடன் தொல்லை, கடன்காரர்களுடைய ஒரு டார்ச்சர் எல்லாமே இந்த மாசத்துல விடிவுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த கடனுக்கு என்னால வழிவகுத்துக்க முடியும், எனக்கு இது ஒரு சோர்ஸ் இருக்கு அப்படிங்கக்கூடிய கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும், நீங்க எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும், எல்லாத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த குரு அங்க நிக்கிறாரு. அப்ப குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல அமைப்பை தான் கொடுக்கும். ஏன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்தா ஏதாவது ஒரு விஷயத்துல என்ன பண்ணாலும் நான் பணம் சம்பாதிப்பேன், ஆனா யாருக்கும் அது கெடுதல் இருக்காது, ஆனா நான் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நான் வந்து ஏற்படுத்திக்குவேங்க கூடிய குருட்டு தைரியம் உங்களுக்கு இருக்கு. அது வெற்றியில கொண்டு போய் முடியும். உடல்நிலையில மட்டும் கவனமா இருக்கணும். குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெயர்கள் உண்டு. உங்க குழந்தை நல்லா படிக்குது, உங்க குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல பேர் வாங்கியிருக்கு, அவர் நல்ல டேலண்டா இருக்கு, இப்படி குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய தாய் தந்தைகளை நீங்க ரொம்ப கவனமா பாத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா அவர்களுடைய உடல் நலத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு நல்லதா இருக்கும். நீங்க அதை கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா தான் பிரச்சனைகள் அதிகமாகும். ஒரு சில பேத்துக்கிட்ட செக்கு நீங்க வந்து முக்கியமா இருக்கிற விஷயம், செக்கு நீங்க யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சைன் போடுறப்ப பார்த்து போடணும். இதால மாட்டிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு. இதுல இருந்து இந்த மாதத்துல எல்லாத்தையும் தெளிவடைந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தீர்மானம் செய்யக்கூடிய மாதமாக இருக்கு. ஏன்னா மார்கழியும் தை மார்கழியும் கார்த்திகையும் கலந்த மாசம் தெய்வீக மாசம். அப்ப தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில நல்லா வ எல்லா வளங்களும் பெற்று நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கொடுக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். ஐந்து அப்படின்னா நம்ம மனசு சந்தோஷம், லவ், எல்லாத்துலேயும் லவ் அஃபெக்ஷன் இருக்கும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, நம்ம தொழிலையும் ஒரு விருப்பமா நம்ம ஆழமா ஆர்வமா செய்யும் போது அதுல நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாத காலம். அப்ப சிம்மராசி நேயர்கள் அந்த ராசிக்குள்ள கேது பகவான் இருந்து உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுப்பாரு. எல்லாரும் கேது பகவானா, ஐயோ அது வந்து எனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனையும் எதையாவது ஒண்ணு சிக்க வச்சிடுமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா கேது உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள ராசிக்குள்ள அவர் வந்து பயிற்சி ஆகும்போது என்னவா இருக்காரு அப்படின்னா, அதிர்ஷ்டவசமா நீ என்ன தப்பு செய்றியோ அதுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாரு. அப்ப தப்புகள் நம்ம பார்த்து செய்யணும். எந்த தப்பு செய்யறோங்கிறத உடனடியாக நம்மளுக்கு சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அதே நிவர்த்தி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அப்போ முக்கியமா அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா ஞானத்தை கொடுக்கிறார். எல்லாத்தையும் ஆர்வமா செய், ஆழமா செய், விருப்பப்பட்டு செய் அப்படிங்கக்கூடிய ஒரு உங்களுக்கு ஒரு விஷயத்த உங்களுக்கு அந்த ராசிநாதன் வந்து இந்த கேது உள்ள உட்கார்ந்து உங்களுக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த செயல்பாடை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடலாமா? ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்க ஏதாவது தொழில் செய்றீங்க, சொந்த தொழில் பண்றீங்க, நான் உங்ககிட்ட நிறைய பேர் வேலை பண்றாங்க அப்படின்னா வேலையாட்கள் விட்டு விட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுல வந்து நிறைய நஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. தொட்டதெல்லாம் எனக்கு வேலையே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாசத்துல கிடையாது. நீங்க இந்த மாசத்துல ஒவ்வொரு மாதமும் என்ன ஒர்க் பண்றீங்களோ அதுல இருக்கக்கூடிய சம்பள பணத்திலையோ இல்ல வியாபார பணத்திலையோ ஒரே ஒரு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் இல்லாட்டி உங்களால முடிஞ்ச காணிக்கைய உங்களுடைய குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சு அவருக்கு நீங்க ஏதாவது ஒரு நிரந்தரமா ஒரு குத்து விளக்கோ இல்ல வெள்ளியிலையோ இல்ல அவங்க கடவுளுக்கு கவசமோ எதையாவது ஒண்ணு வாங்கி கொடுங்க. வம்சாவளி பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துடும். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அப்ப வம்சத்தை தலைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல இருக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வம்சாவளி பிரச்சனைகள் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சிம்மத்துக்கு சிம்மத்துல இருக்கிறவங்க ஒரு குழந்தையா இருப்பாங்க, இல்லை அவங்க வந்து ரொம்ப லேட்டாக திருமணம் பண்ணுவாங்க, லேட்டாக குழந்தையே கிடைக்கும், இல்லை எனக்கு சொத்து இருக்க அனுபவிக்க முடியல, இல்லை எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு சில பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சிம்மம் வலிமையாக இருந்தாலும் சில வம்சாவளி பிரச்சனைகள்ல அவங்க ஜாதக ரீதியாக மாட்டிப்பாங்க. அப்போ பொதுவான ஒரு கருத்து, யாராவது ஒருத்தர் வேலை செய்வீங்க இல்லையா, அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு பணத்துல உங்களால் முடிஞ்சது ஒரு மாதம் தோறும் எடுத்து பன்னிரெண்டு மாதம் கழித்து அது எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை உங்க குலதெய்வத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாங்கும்போது நீங்க ஸ்டாண்டர்டா ஆயிடுவீங்க. உங்களுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய பூர்வீக சொத்தோடைய பிரச்சனையோ இல்லை உங்க வம்சத்தில் வரக்கூடிய பிரச்சனையோ அப்படியே அதோடு ஸ்டாப் ஆகி அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். உங்க வாரிசுகளால் வாரிசுடைய பிரச்சனைகள் தீரும், வாரிசுகளால் உங்களுக்கு நன்மைகளே இருக்கும். வெளிநாடு போகக்கூடியவங்க, நான் சட்ட ரீதியா எக்ஸாம் எழுதுறேன், இல்லை மருத்துவ ரீதியா ஒரு எக்ஸாம் எழுதுறேங்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலங்கள். அப்ப இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய உங்களுடைய ஒவ்வொரு விரத முறைகள், ஆருத்ரா தரிசனம் இருக்கு, கார்த்திகை தீபம் இருக்கு, அண்ணாமலை தீபம். மெயினான ஒரு சிம்ம ராசிக்காரர்கள் மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு தெய்வங்களை நீங்க பார்த்துட்டு வரும்போது பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு அதிகமா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். கன்னி ராசி ஆறாம் இடம். கன்னி அப்படி என்றால் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துக்கு புதன் அதிபதி. அப்ப புதன் அப்படிங்கிறவர் யாரு? முழு சுபரான ஒரு கிரகம். அப்போ அந்த புதன் உங்களுடைய ஸ்தானத்துல நல்லா இருந்தா மட்டும்தான் அறிவு கிடைக்கும் நம்மளுக்கு. அது எந்த விதமான அறிவா இருந்தாலும் பரவாயில்ல, ஜோதிட அறிவு, கல்வி அறிவு, நம்மளுக்கு தொழில் கல்வி அறிவு, நம்ம எந்த விதமான கல்வி, ஒருத்தருக்கு படிப்பே இருக்காது, ஆனா படிச்ச ஒரு ஆள்கிட்ட இவங்க நல்லா ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியது கேதுக்கு அப்புறம் வந்து புதன் தான். அப்ப புதன் வலிமையா இருந்தா உடலை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது, உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கும், ஆரோக்கியத்துல ரொம்ப கான்சியஸா இருப்பீங்க, எனக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த மாதிரியான ஒரு கிரகம் புதன். அப்ப புதன் பெருமாளுக்குடைய ஒரு அமைப்பு, அடிக்கடி உங்களை மாத்திக்கக்கூடிய செயல் உங்ககிட்ட இருக்கும். அப்படின்னா இது சரியில்லைன்னா நான் உடனே மாத்திக்குவேன், இது சரியில்லைன்னா இப்படி மாத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களை நீங்களே சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு. மனிதர்களை விட ஜீவராசிகளுக்கு தன்னை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் அதிகமா இயற்கையிலேயே இருக்கு. அப்ப அந்த திறன் உங்களுடைய மனசுக்குள்ள கண்டிப்பாக வரும். அப்ப உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெருமாளாக இருக்கும், நீங்க வழிபடக்கூடியது லக்ஷ்மி நரசிம்மர், இந்த மாதிரியான ஒரு தெய்வத்தை தான் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்திருப்பீங்க. அதையே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்போ கார்த்திகை மார்கழி மாசத்துல உங்களுடைய உடம்பு வந்து கொஞ்சம் நடுக்கத்திற்கு உண்டாகும். அந்த குளிரை தாங்கக்கூடிய அமைப்பு என்ற என்ன இருந்தாலும் அது வந்து ஒரு நோய் ஸ்தானத்துக்கு அதிபதி, ஆறாம் அதிபதினு சொல்லுவாங்க. அப்ப அந்த உடம்பையே பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சூழல், வண்டி வாகனத்துல ரெண்டு பேருக்கு மேல மூணு பேர் போகிறது, இல்ல உங்களோட வீட்டுல சிறு குழந்தைகள் இருந்தா அவங்க கிட்ட ஒரு வண்டி வாகனம் போய் கொடுத்தது ஓட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. இது இந்த மாதம் உங்களுக்கு சரியான ஒரு மாதமாக இல்லை. அப்போ அந்த ஒரு மாசத்துக்கும் நீங்க என்னெல்லாம் நீங்க சரி பண்ணணும், இது இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தீர்மானம் பண்ணி அதை செயல்முறைப்படுத்திட்டு வந்தா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களால் சிறப்பான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். அதன்படி நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். தெய்வ நம்பிக்கை கண்டிப்பா உங்களுக்கு வேணும். பெரியோர்களை மதிக்க வேண்டும். பெரியோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தால் இந்த மாதம் இல்லை எந்த மாதமாக இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த மாதம் ஆறு ராசிகளை நம்ம பார்த்தோம். இந்த ஆறு ராசிகளுக்கு உண்டான பொதுவான ஒரு கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசம் தொடங்குது இல்லையா? இப்ப சித்திரையிலிருந்து பங்குனி வரைக்கும் ஒவ்வொரு மாதங்கள் தொடங்கும் ஒரு நாள்ல முதல் திங்கட்கிழமை வெண்கடுகு, முதல் திங்கட்கிழமை மாத தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை வெண்கடுகை ஒரு வெள்ளை துணியில சுத்தி உங்க தலையில் வைத்து அது ஒன்பது நாள் கழித்து செடிக்கு போட்டுருங்க. இதை ஒரு ஒன்பது வாரம் செய்யும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய தீராத ஒரு நோய்கள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதை செய்தாலும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, எதை செய்தாலும் நம்ம ஒரு காரியம் செய்ய போறோம், அது தடங்கள்லயே இருக்கு அப்படின்னா ஒரு பிள்ளையார் பிடிச்சு ஒரு ஒன்பது நாள் வழிகா ஒரு ஒன்பது நாள் நீங்க வந்து அதை வழிபடணும். அந்த ஒன்பது நாள் கழிச்சு அந்த பிள்ளையாரோட திருமஞ்சனம், சாணம், மாட்டு சாணம், பச்சை கற்பூரம், இந்த அருகம்புல் எல்லாத்தையும் போட்டு கரைச்சு வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம் ஏதாவது ஒரு மரத்துக்கு ஊத்திட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அந்த மரத்தோட போயிடும். அதோடைய வேருக்குள்ள போய் அது வளர்ச்சி தான் ஆகுமே ஒழிய கீழே இறங்காது. இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தடங்கல்கள் நிவர்த்தியாகும், பிரச்சனைகள் தீரும், உங்களுடைய உடம்பு பிரச்சனைகள்ல இருந்து தீரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு பண்ணும். அனைவருக்கும் இந்த மாத ராசி பலன் உங்களுக்கு வளமையாகவும் வளம் வளர்ச்சியாகவும் இருக்க வேண்டும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.